ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். பிறப்புக்கும் இறப்புக்கும் ஒரு நேரம் இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் எழுதியிருக்கும். அந்த நேரம் வராமல் நீ எவ்வளவு முயற்சித்தாலும் பிரயோஜனம் இருக்காது. ஆசைகளாயிருந்தாலும் வரங்களாயிருந்தாலும் அவ்வளவுதான். டைம் வர வேண்டும் நண்பா. கர்ம பலன் என்றால் ஆகாயத்திலிருந்து தரைக்கு இறங்கி வருவதல்ல. நாம் நல்லது செய்தால் நல்லதும், கெடு செய்தால் கெட்டதையும், எதுவாக இருந்தாலும் திரும்பி நமக்கே சேருவதுதான் கர்ம பலன் என்றது. ஃபார் எக்ஸாம்பிள், நாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கே நாம் ஒரு கிஃப்ட் கொடுப்போம். கொடுக்காமல் சும்மா சாப்பிட்டு வரமாட்டோம். அப்படியே நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வந்தால் நமக்கு திருப்பி ரிட்டர்ன் கிஃப்ட் தருவாங்க அல்லவா? அதுதான் கர்ம பலன் என்றால். ஒரு தடவை யூடியூபில் சிவாஜியின் பெரிய டைலாக் ஒன்று சொல்வதற்கு ரொம்ப பயந்தேன். நம்மால் எவ்வளவு பெரிய டைலாக், அதுவும் தமிழில். எனக்கு தெரிந்த தமிழ் அரைகுறை. ஆனால் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம் என்று ட்ரை பண்ணேன். அது எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கின்ற பாராட்டி மெசேஜ் பண்ணாங்க. எதுக்கு சொல்றேன்னா, அழுதால் நம்பிக்கை இழந்து விடுவாய், யோசனை செய்தால் நேரத்தை வீணாக்கி விடுவாய், பயந்து போனால் பயந்து கொண்டே போ இருப்பாய், பலகீனமாக இருந்தால் பாரமாக மாறிவிடுவாய், நிறுத்திவிட்டால் உன்னை நீயே இழந்து விடுவாய். ஒரு தடவை முயற்சித்து பார். எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு ரொம்ப சிறியதாக தெரியும். ரொம்ப ஈஸியாக வெற்றி பெறுவாய், சாதித்து காட்டுவாய். நினைவில் வைத்துக்கொள். நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் சிரித்து சந்தோஷப்படுபவர்கள் நம்ம சொந்தக்காரர்கள், தைரியம் சொல்றவர்கள் நம்ம நண்பர்கள், மனைவி மட்டும்தான். கண்களில் கண்ணீரை விடுபவர்கள் தாய் தந்தை, நம்ம உடன்பிறப்புகள். நம்ம பேட் லக் என்னன்னா, இப்போ உடன் பிறந்தவர்கள் கூட சொந்தக்காரர்களாகிவிட்டனர். உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுகிறார்கள் அயோக்கியர்கள். உடல் அழகாக இருந்தால் எல்லோரும் விரும்புவார்கள். ஆனால் உள்ளம் அழகாக இருக்கிறவர்களைத்தான் அந்த ஆண்டவன் கண்டிப்பாக விரும்புவான். எங்க அப்பா ஒரு வார்த்தை அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டு இருப்பார், கஷ்டத்தில் இருக்கிறவங்களே நீ கை கொடுத்தால், நீ கஷ்டத்திலே இருக்கும்போது ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த ஆண்டவன் உனக்கு இரண்டு கைகள் கொடுத்து உதவுவான் என்று. ஒருவர் உனக்கு சாரி என்று சொன்னால் உன்மேல அவங்களுக்கு கோபம் போய்விட்டது என்று அர்த்தம். ஆனால் ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டலில் சாரி என்று சொன்னால் ஆளே காலி என்று நாம் உணர வேண்டும். மீண்டும் டாக்டரிடம் எப்படி டாக்டர் இருக்கின்றார் என்று கேட்கக்கூடாது. மனசிலாயே அர்த்தம் ஐந்தா? அதுதான் நண்பா, டேராவை தூக்கி விட்டான் என்று புரிந்து கொள். <laughs>